கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் இன்று எஸ்ஐபி அகாடமி இந்தியா சார்பில் தமிழ்நாட்டின் பள்ளி மாணவர்களுக்கான மேற்கு மண்டல அளவிலான அபாகஸ் போட்டிகள் நடைபெற்றது இதில் சுமார் ஆயிரம் மாணவர்கள் பங்கேற்றனர் கோவை சரவணம்பட்டி பகுதியில் இன்று எஸ்ஐபி அகாடமி இந்தியா சார்பில் தமிழ்நாட்டின் பள்ளி மாணவர்களுக்கான மேற்கு மண்டல அளவிலான அபாகஸ் போட்டி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்னும் தலைப்பில் நடைபெற்றது இதில் கோவை நீலகிரி திருப்பூர் மற்றும் ஈரோடு ஆகிய நான்கு மாவட்டங்களில் இருந்து ஆயிரம் எஸ்ஐபி அப்பாக்கஸ் மாணவர்கள் கலந்து கொண்டனர் இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக கார்மல் கார்டன் பப்ளிக் பள்ளியின் முதல்வர் புஷாராணி கலந்து கொண்டார் இரண்டு சுற்றுகளாக நடைபெற்ற இப்போட்டியில் அபாகஸ் பெருக்கல் மற்றும் காட்சி எண்கணித தொகைகளை உள்ளடக்கிய முன்னூறு கணித தீர்வுகளை குழந்தைகள் பதினோரு நிமிடங்களில் தீர்த்தனர் ஏழாவது படிப்பாக நடைபெற்ற இந்த போட்டிகள் ஆனது மண்டல அளவில் நடைபெற்றது கடந்த ஆண்டு தேசிய நிகழ்வுகள் இந்தியாவிலும் சர்வதேச அளவிலும் நடைபெற்ற போட்டியின் நிகழ்வுகள் நான்கு முறை லிம்கா சாதனை புத்தகங்களில் இடம் பிடித்துள்ளது எஸ்ஐபி அபாகஸ் இந்தியா பயிற்சியாளர்கள் முன்னிலையில் ஆயிரம் மாணவர்களின் தங்களது பெற்றோர்களுடன் கலந்து கொண்டனர் இதுகுறித்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய எஸ்ஐபி மாநில தலைவர் ரவிசங்கர் கூறுகையில் கடந்த இருபத்தி ஓரு ஆண்டுகளாக இந்தியாவில் இந்த எஸ்ஐபி என்ற பயிற்சி மையம் இயங்கி வருகிறது இங்கு பள்ளி குழந்தைகளின் கற்றல் திறனை மேம்படுத்த பல்வேறு பயிற்சிகளை வழங்குகின்றது இவ்வாறான பயிற்சிகள் மாணவர்களின் மூளை வளர்ச்சியை தூண்டுவதுடன் கணக்கு சார்ந்த பயிற்சிகளை எந்தவித எலக்ட்ரானிக்ஸ் கருவிகள் இல்லாமல் செய்து முடிக்க முடியும் என்றார் மேற்கு தமிழ்நாட்டில் இருந்து ஆயிரம் மாணவர்கள் கலந்து கொண்டுள்ளனர் இவர்களுக்கு பதினோரு நிமிடங்கள் என்ற கணக்கெட்டின்படி போட்டிகள் நடைபெறும் இதில் இவர்களுக்கு முன்னூறு கேள்விகள் வழங்கப்படும் அதற்கு அவர்கள் சரியாக பதில் தர வேண்டும் சரியாக பதில் தரும் மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கி பெருமைப்படுத்த உள்ளதாக தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது ஓகே என் பேர் ரவிசங்கர் சார் நான் இந்த எஸ்இபி அபகாஸ்ல மாநில தலைவராக இருக்கேன் நாங்கள் இந்த கம்பெனி ட்வெண்ட்டி ஒன் இயர்ஸ் இந்தியாவில் ரன் பண்ணுறோம் இது கம்பு குழந்தைங்களோட ஸ்கில்ஸை டெவலப் ஸ்கில்ஸ் ஸ்கில்ஸை கான்சன்ட்ரேஷன் மெமரி லிசனிங் ஸ்கில்ஸ் அரித்மெட்டிக் ஸ்கில்ஸ் எல்லாம் டெவலப் பண்ணும் இன்னைக்கு இங்க கோயம்புத்தூர்ல நடக்கிற ஈவெண்ட் பேர் வந்து எஸ்ஐபி ப்ராடஜின்னு சொல்லுவோம் இது மேற்கு இருந்து ஒரு ஆயிரம் குழந்தைங்க வராங்க ஓகேங்களா இது ஒரு டே லாங் ஈவெண்ட் ஸோ குழந்தைங்க இன்னைக்கு அவங்க திறமைகளை காட்டுவாங்க ஒரு லெவன் மினிட்ஸ் டெஸ்ட் மாதிரி பண்ணுவோம் அந்த லெவன் மினிட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் கரெக்ட் பண்ணி ஈவினிங் ப்ரைஸ் இருக்கும் இந்த காம்படிஷன் எது பண்றோம் அப்படின்னால மெயினா பிராக்டிஸ் அவங்க திறமை ஒன்று டெவலப் பண்ணதை இந்த காம்படிஷன் பண்ணுறோம் இது தாட் எடிஷன் இது நாங்கள் பார்த்தா ஒரு டுவெண்ட்டி எவ்ரி இயர் நடக்கும் இது டுவெண்ட்டி ஃபஸ்ட் இயர் ஆஃப் எடிஷனாக இருக்கும் ம் மணி ப்ரைஸ் கேஷாக தர மாட்டோம்னு நிறைய அவார்ட்ஸ் இருக்கும் ட்ராஃபீஸ் இருக்கும் சர்டிஃபிகேட்ஸ் இருக்கும் சார் இந்த ஆபகஸ் பயிற்சின்னு பார்த்தீங்கன்னா ஓகே ஒரு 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 டூல் அது அதை வச்சு ப்ராக்டிஸ் பண்ணுவோம் ஸோ அதை ப்ராக்டிஸ் பண்ணுறதுனால அவங்களோட ஸ்கில்ஸ் நான் இப்போ சொன்ன ஸ்கில்ஸ்லாம் டெவலப் ஆகுது ஒரு த்ரீ இயர் ப்ரோக்ராம் அது கண்டிப்பாக இந்தியாவில் இருக்க ஒவ்வொரு குழந்தையும் இந்த மாதிரி ப்ரோக்ராம் பண்ணணும் ஏன்னா அவங்க ஸ்கில்ஸை இம்ப்ரூவ் ஆகும் இதை பண்ணுறதுனால அவங்க ஸ்கூலில் மார்க்ஸு நல்லா எடுப்பாங்க இப்போ வந்து இல்லை நாளைக்கு அவங்க ஒரு த்ரீ இயர் ப்ரோக்ராம் ஒரு வாழ்நாள் முழுக்க இந்த ஸ்கில்லை யூஸ் பண்ணிக்கலாம் நாளைக்கு அவங்க ப்ளஸ் ஒன் பிளஸ் டூ போகணும் நீட் ஐஐடி அந்த எக்ஸாம் கிராக் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே இப்போ கற்றுக்கிற ஸ்கில் அவங்களுக்கு யூஸ் ஆகும்